மேலானவைகளை தேடுங்கள் போட்டிருக்கு. அடுத்த வசனத்தை வாசிங்க. பூமியில் உள்ளவைகளை அல்ல. அடுத்தது நீங்களே வாசிங்க. அந்த ஏ போட்டிருக்குது. மேலானவைகளையே நாடுங்கள், விரும்புங்கள், தேடுங்கள். மேலானவைகள் அப்படின்னு மட்டும் போடாம மேலானவைகளையே தேடுங்கள், மேலானவைகளையே நாடுங்கள், மேலானவைகளையே விரும்புங்கள், மேலானவைகளை சிந்தியுங்கள். அஹ்? எது மேலானது? நான் சொல்றேன், உயிருள்ள தேவனை ஆராதிக்கிறோம், உயிருள்ள தேவனை சிந்தியுங்கள். இயேசுவை ஆராதிக்கிறோம், இயேசுவை சிந்தியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார், அவரை சிந்தியுங்கள். வார்த்தை நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்க, இதை சிந்தியுங்கள். சபையை சிந்தியுங்கள், சபையார் குடும்பங்கள்ல சிந்தியுங்கள், சபையில கஷ்டப்படுற மக்களை சிந்தியுங்கள். உங்க தெரு, உங்க இனஜனத்தார், உங்க உறவினர், உங்க ஜாதி ஜனம், உங்க த- ச- கிராமம், கிராமத்துல இருக்க கஷ்டப்படுகிற மக்களை சிந்தியுங்கள். இதைத்தான் சிந்திக்கணுமே ஒழிய நாடகத்தையும் சினிமாவையும் சிந்திக்க கூடாது. மேலானவைகளையே நாடுங்கள், தேடுங்கள்.